வணக்கம் மக்களே, தலையினுடைய குட் பேட் அக்லி வேற லெவலில் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட அது அவனுடைய ப்ரீவியஸ் படங்களுக்கு முன்னாடி இந்த படம் ஒரு சிறந்த படமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனக்கு ரீசெண்டாக பத்மபூஷன் விருது வாங்கியிருந்தார் thala அவர்கள். வந்து அவர் தன்னுடைய பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து, நான் இன்னும் மனதளவில் வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவனாக தான் இருக்கிறேன். என்னுடைய குடும்பம் தான் என்னுடைய மிகப்பெரிய பலம். என்னதான் ரசிகர்கள் இருந்தாலும் அதை தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுடைய குடும்பம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை கவனிச்சுங்கிறத பல தடவை சொல்லிக்கிறாரு. அவருக்கு அவரேவும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நிறைய கஷ்டங்களில் என்னுடைய ஷாலினி எனக்காக நிறைய தியாகங்கள் செஞ்சுருக்கிறாங்க, எனக்காக நிறைய இடங்கள்ல இருந்துக்கிறாங்க. என்னுடைய ஒரு கஷ்டமான காலங்களில் எனக்கு ரொம்ப ஒரு தூணாக இருந்துக்கிறாங்க ஷாலினி அவர்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறாங்க. அதற்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு சாதிக்கிற நான் சாதிக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எனக்கு வந்து யார் அதை போய் சேரணும் அப்படின்னா வந்து என்னுடைய மனைவி ஷாலினி தான் போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து thala ajithkumar தன்னுடைய பேட்டி ஒன்றில் தெரிவிச்சிருக்கிறாங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.